சிவன் பார்வதியினை பார்ப்பதற்காக நாரத முனிவர் வந்தார். நாரத முனிவர் மூன்று பழங்களை சிவன் பார்வதியிடம் கொடுத்து, இதில் இரண்டு பழங்கள் உங்கள் இருவருக்கும், மீதம் உள்ள ஒரு பழம் உங்கள் இரண்டு மகன்களில் யாருக்கு என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். பழத்தை முருகனுக்கு தருவதா கணேசனுக்கு தருவதா என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்தார் சிவபெருமான். அப்பொழுது நாரதர் முனிவர், உலகத்தை யார் மூன்று முறை சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த பலத்தை கொடுக்கலாம் என்று கூறினார். சிவபெருமான் சரி என்று கூறி போட்டியினை ஆரம்பித்தார். முருகப்பெருமான் உடனே தனது மயில் வாகனத்தில் உலகை சுற்ற ஆரம்பித்தார். ஆனால் கணேசன், சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவயானி மூன்று முறை சுற்றினர். இதை பார்த்த நடுவரான நாரதர் குழப்பமடைந்தார். இது என்ன என்று கணேசனிடம் கேட்டதற்கு, என் உலகம் என் தாய் தந்தைதானே என்று கூறி ஞானப்பழத்தை வென்றார். முருகன் திரும்பி வந்ததும் அனைவரும் கணேசன் வெற்றி பெற்றார் என்று கூறினார்கள். ஆனால் முருகன் கணேசர் குறுக்கு வழியில் ஜெயித்து விட்டார் என்று கூறி கைலாசத்தை விட்டு சென்றார். உங்களுக்கு முருகன் கணேசன் பிடிக்கும் என்றால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள், உங்கள் தொழிலில் தடைகளை தொடர்ந்து சந்திக்கிறீர்களா? அணுகுங்கள் ஆத்மஜோதி ஆஸ்ட்ராலஜர். இவருக்கு ஜாதகத்தில் பல வருடங்கள் அனுபவங்கள் உண்டு. இவரை சந்தித்து உங்கள் பிரச்சனையில் இருந்து விடை பெறுங்கள். உங்களுக்கு கூறும் பலன்களில் திருப்தி இல்லை எனில் உங்களிடம் பெற்ற காணிக்கை திருப்பி கொடுக்கப்படும். உங்கள் தேவை எங்கள் சேவை. இப்படிக்கு ஆத்ம ஜோதி அஸ்ட்ராலஜர்.